வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனுக்கும் தாரக சூரனுக்கும் யுத்தமானது துவங்குகிறது. முருகப்பெருமான் கிட்ட நல்லா சமரசம் பண்ணி இவருக்கும் நம்மளுக்கும் பிரச்சனை இல்லை, இவர்கிட்ட சொன்னா போயிடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு தாரகன் வந்து முருகர்கிட்ட, உங்களுக்கு அப்பாவுக்கும் எங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, பிரச்சனை எங்களுக்கும் திருமாலுக்கும் எங்களுக்கும் தேவேந்திரனுக்கும் எங்களுக்கும் பிரம்மனுக்குமே தவிர உனக்கும் எனக்கும் உங்க அப்பாவுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, நீ என்கிட்ட பிரச்சனை எதுக்கு பண்ண வந்திருக்க, நீ போயிடு, உன்னை அழைச்சிட்டு வந்தவங்க யாருமே இல்லை பாரு, நீ எதுக்கு எங்க கூட பிரச்சனை பண்ற, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி தாரகாசுரன் வந்து முருகர்கிட்ட சொல்லும் பொழுது முருகர் வந்து சொல்றார், நான் இப்ப கூட கிளம்பிடுறேன், ஆனா நீ என்ன பண்ணு, உங்க அண்ணன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லி தேவேந்திரனுடைய மகன் ஜெயந்தனையும் தேவர்களெல்லாம் விடுவித்து அவர்கள் பாட்டுன்னு அங்க ஆட்சி பண்ணட்டும், நீங்க பாட்டுன்னு 108 யுகம் 1008 அண்டங்கள், எவ்வளவு பெரிய விஷயம், அதை நீங்க உங்க பாட்டுன்னு ஆளுங்க, அவங்க பாட்டுன்னு அதை ஆளட்டும், உங்களுக்கு அவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்க பாட்டுன்னு உங்களுக்கு கிடைச்ச அந்த ஆனந்தத்தை நீங்க அனுபவிங்க, அவங்க பாட்டுன்னு ஒரு மொழியில ஏதோ அவங்களுக்கு வச்சு பழைக்கட்டும், ஏன் அவங்கள தொந்தரவு பண்றீங்க, இப்ப கூட நீங்க அவங்கள விடுத்தீர்களானால் நான் இப்பொழுதே திரும்பி செல்கிறேன்னாரு முருகர். அது மட்டும் எங்களால முடியாதுன்னு சொன்னேன். அப்படி இல்லைன்னா உங்களை அடிச்சு துவைச்சு ஒரு சூரன் கூட இல்லாம ஆக்கி தேவலோக மாதர்கள் தேவர்கள் ஜெயந்தன் போன்றவர்களை விடுவித்து இந்திரனை அந்த பதவியிலே அமர வைத்து உங்க எல்லாரையும் போட்டு தள்ளுறதுக்கு தான் நான் வந்துருக்கிறேன், இதை நீங்க செய்றீங்களா இல்லை நான் இப்படி பண்ணவான்னு கேட்டேன். அதுவரையிலும் அவர் மேல இருந்த மரியாதையிலே பேசிய தாரகன் ஒரு நொடியில மூளை மாறுது. என்ன சொல்லிட்டான், நீ என்ன சிவனாருடைய மைந்தன், நான் கூட தான் பெரிய பெரிய வரங்கள் எல்லாம் வாங்கிட்டேன், எவ்வளோ பெரிய வரம் வாங்கியிருக்கிறேன் தெரியுமா நான், எவ்வளோ பெரிய ஆள் நான், நீ யார் சிறு பயல் அப்படின்னு சொல்லி அகந்தை வெளியே வருது. அவ்வளோதான். இதுக்கப்புறம் இவர்கிட்ட பேசி ஒன்றும் இல்லை, உன்னால் முடிஞ்சா என்னுடைய வில்லுக்கு பதில் சொல் அப்படின்ட்டார் முருகர். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், முருகர்கிட்ட கடுமையான யுத்தம் புரிகிறான். என்னென்ன அஸ்திரங்கள் வாங்கியிருந்தாலும் எல்லாத்தையும் அவர் மேல விடுகிறான். இவர் ஒன்றும் இல்லை, சிரிச்சுக்கிட்டே அதுக்கு எதிரில் விடுறார். ஒரு அம்பு எடுக்கிறார், அப்படி வளைச்சி ஒன்று விட்டார்னா அங்கிருந்து புறப்படும் பொழுது அது ஒன்று, தாண்டி செல்லும்போது ஒவ்வொன்றும் ரெண்டு ரெண்டு, அந்த ரெண்டு ரெண்டும் மூணு மூணு அப்படியே அதிகமாகி கொண்டே வந்து அவர் கிட்ட போகும்போது பல ஆயிரக்கணக்கான அம்புகளாக சென்று அவன் உடம்பை தைக்கும். அந்த மாதிரி Murugar அடிக்கிறார். அவன் எவ்வளவோ முயற்சி பண்ணி அவனும் வந்து போரிடுகிறான். இவர் என்ன இந்த மாதிரி செயலை, இந்த மாதிரி ஒரு வீரனை பார்க்கலையே, இப்படி வருதே, எடுக்கிறது தெரியுது, அந்த வர்றது தெரியல, எங்க விடுறாருன்னே தெரியல, எப்படி இது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லி என்னென்னமோ முயற்சி பண்ணுகிறான். அதாவது பல அஸ்திரங்கள், வானப்படைன்னு சொல்லுவாங்க. அக்னி அஸ்திரம், வாயு அஸ்திரம், வருண அஸ்திரம் சொல்லி பல, அதெல்லாம் வானப்படைகள் வானத்திலே பறந்து வந்து அவங்களை தாக்கும். இப்போ அவர் அக்னி விட்டாருன்னா இவரும் அக்னி விடணும், ரெண்டும் சமம் ஆயிடுதுன்னா அது முடிஞ்சிடும். எதிரி என்ன விடுறாருன்றதை பார்த்துட்டு தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி வரும்பொழுது ரெண்டும் சமமானதுனால எதுவும் பண்ண முடியல. பலவிதமான வானப்படைகளை விட்டு பார்த்தான் எதுவும் சரி வரல. மறுபடியும் பேசுறதுக்கு வந்துட்டான். போர் பண்ணிட்டே இருந்தான். இவனுக்கு புரியுது, இது இது இவரை அடிச்சு இது பண்ண முடியாது, இவரை கொஞ்சம் பயம் காமிச்சு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட பேசுறதுக்கு வரான். முன்னாடி சமாதானம் பேசணும், இப்ப சமாதானம் இல்லை, இவனுடைய பலத்தை அவருக்கு புரிய வைக்கணும்னு சொல்லி பேசணும் வரான். இப்ப என்ன சொல்றான், முருகா நான் யாருன்னு நினைச்சேன், சாதாரண ஆளா நீ என்கிட்ட உன்னுடைய வித்தைகளை காமிக்கிறியா, நான் சாதாரண ஆள்னு நினைச்சியா, நான் வாங்காத அஸ்திரமே கிடையாது, பிரம்மாஸ்திரம் என்கிட்ட இருக்கு. ஒரு தடவை நான் வைகுந்தத்தை போய் கைப்பற்றும் பொழுது திருமால் வந்து அவருடைய சக்கரப்படையை என்கிட்ட விட்டார். சுதர்சன சக்கரம் அப்படியே வந்தது. பார்த்தேன் கழுத்துல செயின், மாற்றத்துக்கு ஒரு டாலரம் இல்லையேன்னு பார்த்தேன். அற்புதமா இருக்குது ஒரு டாலர்னு பிடிச்சி மாட்டினது பார், பாத்தியா இதை, இது என்ன தெரியுதா, திருமாலுடைய சக்கரப்படை கையில வச்சிருப்பாரே சுதர்சன சக்கரம், பாத்தியா இது, அவர் என்னை வீழ்த்த நினைத்தார், அதை பிடிச்சி நான் மாட்டின்னு வந்துட்டேன். அவராலேயே என்னை எதுவும் பண்ண முடியல, பாத்தியா அவர் கையில இல்லை, இப்போ என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னாரு. Murugar சொன்னாரு, இதுக்கு முன்னாடி கூட நான் உன்னை பெரிய பரவாயில்ல வீரன் நினைச்சேன், இந்த சூரன் ஒரு வீரன் என்று நினைச்சேன், நீ எப்போ இந்த சக்கரத்தை தூக்கி காமிச்சியோ அப்பயே புரிஞ்சு போச்சு உன்னுடைய லெவல்ன்ட்டார். என்ன நினைச்சிட்ட, எனக்கு தெரியாதா, முன்றொரு காலத்திலே தாரணி மறையவர் ததிசி நாரணன் தன் நல் ஆழி தன்னை. அது ததிசின்னு ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் வந்து அவரை தாக்க செல்றதுக்கு திருமால் போகும்போது அவர்கிட்ட சக்கரப்படையை விடுறார். திருமால் வந்து சக்கரம் விடுறார். ததிசி என்ன பண்ணிட்டார், அந்த முனிவர் அவருடைய வல்லபத்தினாலே அந்த சக்கரத்தை பிடிச்சி மொனை ஃபுல்லா சக்கரத்துடைய கூர்மையை ஃபுல்லா மடிச்சு அதை ஆல்ரெடி மொக்கையாக்கிட்டார்.
மொக்கையாக்கி எனக்கு அனுப்புனி எந்தா பிடிச்சிக்கணும்னு சொல்லி திருப்பி திருமால் நாராயணர்கிட்ட அவர் அதை அனுப்புறார். அதை வச்சுக்கிட்டு ஒரு இந்த கொயவர்கள் பானை செய்யறதுக்கு பயன்படுத்துற மாதிரி அவர் வச்சு ஷோ காமிச்சுன்னுக்கிறாரு. நீ அதை என்கிட்ட கொடுத்து ஏதோ இது பண்ற மாதிரி சொல்றேன்னு இங்க பேசின்னு இருக்காங்க பாருங்க. அங்க நாராயணர்கிட்ட பிரம்மா கேட்கிறார், அப்பா நேத்து வந்த முருகன் வரலும் போயிருக்குப்பா விஷயம், அப்ப உண்மையிலேயே அந்த சக்கரம் கூர் மங்குனதாப்பா. அங்க போர் இல்லை, போர் நடக்குன்னு பார்த்தா போரை விட்டு என் சக்கரத்தை பத்தி தான் பேசிக்கிறாங்க. என்னடா இது, நீ வேற கம்முனுறா. அப்பா சொல்லுங்கப்பா, உண்மையிலேயே அது மொக்கையாயிடுச்சு அப்படின்னு. வேலையை பாடுறா, சக்கரத்தை பத்தி பேசிக்கிறாங்க, அங்கேயே அடுத்தது என்ன ஆகுமோன்னு புரியாது இருக்குது அப்படின்னு சொல்லி நாராயணரும் பிரம்மரும் பேசிக்கிறாங்க. இங்க சக்கரத்துடைய இது பத்தி சொன்ன பின்னாடி முருகர் வந்து அதனுடைய விளக்கம் சொன்ன பின்னாடி அவனுக்கு ஒரு இன்சல்ட் ஆகி போச்சு. என்னடா இது, எல்லாமே இதை கண்டு நடுங்குவாங்க, சக்கரை படையை பார்த்து இது பண்ணுவாங்க, இவன் என்னடான்னா இப்படி சொல்லியும் பயந்து போயிடுவான் சின்ன பையன். பாலகன் பார்த்தா இவன் அதையும் தாண்டி இப்படி ஒரு அதுக்கு ஒரு வரலாறு எடுத்து பேசுறானே, இவன்கிட்ட இன்னும் பண்ண முடியாது போல இது. சரி, இவனுக்கு வானப்படைகள் தான் எதுவும் பண்ண முடியல, மாயப்படைக்கலங்களை அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான மாயை படைக்கலங்களை முருகர் மேல அனுப்புறாப்புல. இது வந்து நேருது. இவர் எல்லாத்தையும் ஈடு கட்டுறார். முருகர் ஞானமே வடிவானவர், இவர்கிட்ட என்ன மாயை பண்ண முடியும்? அதுக்கப்புறம் அவன் வந்து ஒரு முடிவு பண்றான், இவர்கிட்ட வேலைக்கு ஆகாது, நம்ம வந்து மாயை ரூபங்கள் எடுத்து அதன் மூலமாக இவரை குழம்ப விடணும் அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா நான் வந்து போர்ல நான் எப்படி வேணாலும் பண்ணலாம், ஆனா அவர் வந்து சிவபெருமானுடைய மைந்தன், ஒரு முறையை தவிர முறையை தாண்டி போக மாட்டார்கள். இதுதான் ரூல்ஸ்னா அந்த ரூல்ஸ் படி தான் அவங்க நடப்பாங்களே தவிர அதுக்கு மாறாக செய்ய மாட்டாங்க. ஏன்னா நல்லவர்கள், சிவனடியார்கள், அந்த தெய்வ பக்தி உள்ளவர்கள், அவங்கெல்லாம் ஒரு குறிக்கோள் போட்டு வாழ்க்கையை நடத்துவார்கள். அவங்க அந்த குறிக்கோளுக்கு இப்படியும் அப்படியும் செய்ய மாட்டாங்க, அவங்க நல்லதே செய்வார்கள் அப்படின்னு ஒரு கோட்பாடு. அதனால நான் வந்து அரக்கன், நான் எப்படி வேணாலும் நடந்துப்பேன், ஆனா அவன் வந்து உண்மையாக தான் நடப்பான். அதனால நான் அவனுக்கு பல விதமான மாயைகள் மூலமா அவனுக்கு இது பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இங்க பாத்தீங்களா, இது முக்கியமான ஒரு சப்ஜெக்ட். பல பேர் தப்பு செய்யறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, நான் வந்து என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம், ஆனா அவர் வந்து நல்லவர், அவர் அப்படி நினைக்க மாட்டார், அவர் வந்து அப்படி பண்ண மாட்டார் அப்படின்ட்டு அடுத்தவர்களுடைய அந்த நல்ல நல்ல குணத்தை பகடைக்காயா வைத்து கொண்டுதான் பல பேர் தப்பு செய்திருந்தது. நான் வந்து என்ன வேணாலும் பண்ணலாங்க, ஆனா அவர் பண்ணக்கூடாது, அவர் பண்ண மாட்டார்.
அதை பயன்படுத்தி அவர்களுடைய நல்ல குணங்களை பயன்படுத்தி அதை விளையாடுறது. கந்தபுராணம் வேறு, வாழ்வியல் வேறு கிடையாது. தாரகாசுரன் இதெல்லாம் சூரன் என்னைக்கோ வாழ்ந்தா போனா இதெல்லாம் எதுக்குங்க நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுலாம் கிடையாது. தாரகாசுரன்றது மாயாமலம். ஏங்க 3 விஷயங்க, ஆணவம், கண்மம், மாயைங்க. இதுதாங்க நம்ம கிட்ட வந்து பிடிச்சிருது. இது கடவுள். இந்த கட்டை விரல் வந்து ஆண்டவன். இது என்ன விரல்? ஆள் காட்டி விரல் சொல்லு. ஆள் காட்டுனா இது என்னை காட்டுறது, இது ஆன்மாவை காட்டி. இது நானு. இது வந்து ஆணவம், கண்மம், மாயை, இந்த 3 மலங்களோடு தான் நான் வந்து இருப்பேன். இறைவன் தனித்து நின்றுடுவார். இறைவன் தனித்து நின்றுடுவார். நானாகப்பட்டவன் இந்த ஆன்மாவானது ஆணவம், கண்மம், மாயை. மாயை சின்னது, கண்மம் பெருசு, ஆணவம் பாருங்க எங்க நிக்குது, பெருசு. இப்போ நான் வந்து யார் கூட இருக்கிறேன்? இறைவன் எங்க இருக்கிறாரு? இறைவன் தனித்திருக்கிறார். நான் வந்து இந்த மலங்களோடு தான் ஒட்டி இருக்கிறேன். இதுல மாயா மலம் தாரகாசுரன், கண்ம மலம் சிங்கமுகாசுரன், ஆணவ மலம் சூரபத்மன். நம்ம ஆன்மாவை பற்றி அரக்கர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். இறைவன் தனித்திருக்கிறான், முருகன் தனித்திருக்கிறான். இப்ப நம்ம என்ன பண்ணணும்? இது எல்லாமே இதுவும் கூட இருந்தா உருப்படவே முடியாது. கொடுக்கப்பட்ட வாழ்க்கை வீணாகி போயிடும், மனித பிறவி பாழாகி போயிடும், ஒன்றுத்துக்கும் யூஸ் இல்லாத போயிடும். அதனால இந்த 3 மலங்களிடமிருந்து நான் தெளிவடைந்து, அதுதான் ஞானம். முருகனுடைய அடையாளம் அதுதான். நான் தெளிவடைஞ்சு என்னடா வாழ்க்கை, என்ன இருக்குது, இதுக்கு ஏன்டா இவ்வளோ போராடின்னு இருக்கணும், ஒண்ணுமே இல்லையே. ஆனந்தமயமான வாழ்வுக்கு தானே நம்ம எல்லாரும் ஏங்குறோம். அந்த ஆனந்தம் இறைவன் அந்த பக்தியில இருக்கே, அந்த தியானத்துல இருக்கே, அந்த வழிபாட்டுல இருக்கே, வேற எதுலையும் நிலையான ஆனந்தம் இல்லையே. அப்புறம் எதுக்கு நம்ம இவங்க கூடயே சுத்தணும்னு சொல்லிட்டு இந்த நானாகப்பட்ட இந்த ஆன்மா ஒரு தெளிவு அடையும் போது இதுங்கிட்டேருந்து மீண்டு வரும். வந்து இதை பாருங்க, இது கொஞ்சம் வந்தாலே இவர் இந்த ஆன்மாவானது கொஞ்சம் முயற்சி பண்ணாலே இறைவன் தானா வருவார். நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணா போதும். இவர் இது நாம இட்டுன்னு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க கொஞ்சம் அப்படி ட்ரை பண்ணுங்க, இவர் பாதி தூரம் வந்துடுவார். ஒரு அடி எடுத்து வைத்தால் 10 அடி அவர் நமக்காக எடுத்து வைப்பார். ஐயோ நம்மளை நாடி வரான், இதுக்காக தான்டா இவ்வளோ போராடினேன். இதை கொண்டு வரும்போது இறைவன் தானாக வருவார். இப்பொழுது இது வந்து சத் இறைவன், சித் ஆன்மா. சத்தும் சித்தும் சேரும்பொழுது சச்சித ஆனந்தம் கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும். இப்போ இந்த 3 மலங்கள் தனித்து நின்று போச்சு, அவ்வளோதான். இப்போ இது இதோடு சேரும் பொழுது நம்ம அந்த ஆனந்த நிலையை அடைகிறோம். ஒவ்வொரு உயிரும் ஆனந்தத்துக்காக தான் இவ்வளோ போராடி இருக்குது. யாருன்னா கஷ்டம் வேணும்னு கேட்போமா? எனக்கு இன்னும் கஷ்டம் வேணும்னு. ஆனந்தம், இது எப்பவுமே இயற்கையாக ஆனந்தமா இருக்கிறது. ஆனா இந்த ஆன்மா வந்து இந்த மலங்களோட சேர்ந்ததுனாலே இதுக்கு வந்து போட்டி, பொறாமை, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்று சொல்லக்கூடிய இந்த அசுத்தங்கள்ல அது நிரம்பிட்டதுனால அதுக்கு ஆனந்தத்தை மறந்து அதுவா துன்பங்களை நினைச்சு கொண்டு இப்படி வாழ்க்கையை கடத்துது. அந்த துன்பத்திலிருந்து மீண்டு வருவதற்கு தான் இந்த மாதிரி தியானம் செய்யும் பொழுது பல சித்தர்கள் இந்த சின்முத்திரைன்னு சொல்லுவாங்க. இப்படி இப்படி வைத்து தவம் பண்றதுக்கு நோக்கம் என்னன்னா, நம்ம பொதுவாகவே இதை கொண்டு வரும்பொழுது இந்த இடத்துல ஒரு ஓப்பன் ஆகும். இந்த ரெண்டு முத்திரையும் இந்த சின்முத்திரை இப்படி வைக்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு அறிவு தெளிவாகும். அதனால சும்மா இருக்கும்போது, வரும்போது, போகும்போது, நடக்கும்போது, உட்கார்ந்துருக்கும் போது இந்த மாதிரி முத்திரையை நம் கையில பயன்படுத்தினோமானால் நம்மளுக்கு நல்ல உயர்ந்த நிலை கிடைக்கும். ஏன்னா இந்த மலங்களோடு பிரியறது தான் நம்மளுக்கு வேலை. அது ஆட்டோமேட்டிக்காக அது நிகழும். இந்த சூரபத்மன் கதை எதுக்குங்க அப்படின்னா, இந்த மாயையிலிருந்து எப்படி விடுபடுவது, கண்மத்திலிருந்து எப்படி விடுபடுவது, ஆணவத்திலிருந்து எப்படி விடுபட்டு அந்த பேரானந்தமாகிய இறைத்தன்மையோடு இணைகிறது என்பதை இந்த கந்தபுராணத்தின் மூலமா சொல்லும். வாழ்வியல் நூல் இது. ஒன்றும் புராணமோ எங்கேயோ நடந்தது எப்பயும் நடந்ததுலாம் இல்லை. வாழ்வியல் நூல். ஒவ்வொரு செயலும் அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு பொருந்தி வரும். அப்படிப்பட்ட இதுதான் நம்ம இப்போ சிந்தனை பண்ணின்னு இருக்கோம். அப்படி இந்த கந்த புராணமானது நம்மளது SMS matrimony சேனலிலே தொடர்ந்து ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. பல அடியார்கள், பல முருக பக்தர்கள், பல பேர் இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். மேலும் உங்களுக்கு தெரிந்த எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம காட்டுறதுனால ஒருத்தர் பார்த்து அவருடைய வாழ்வு தெளிவானனா அந்த புண்ணியம் நம்மளுக்கு தான். அதனால இருந்த இடத்திலிருந்தே நீங்கள் அந்த சேவையை செய்யலாம் எனக்கு என்று கூறி இப்போ கந்தபுராணத்துக்குள்ளே நாம் செல்வோம். இப்போ அந்த தாரகாசுரன் வந்து எவ்வளவோ முருகர்கிட்ட வந்து முயற்சி பண்ணி பார்க்குறான். இப்போ மாயை படக்கலங்களும் விட்டாச்சு, இப்போ மாயை வித்தையை காட்டுவோம் அப்படின்னு சொல்லி இந்த இருந்த இடத்துல இருந்தே மலை, மரம் போன்ற பல மாயா ரூபங்களாக எடுத்துக்கொண்டு அப்படியே இருக்கிறான். இங்க வந்து பூதகணங்கள் போராடிச்சு பாருங்க, முருகர் கூட அந்த பூதகணங்கள் அப்படியே ஒன்றும் புரியல அதுங்களுக்கு. அந்த மாயா மோகத்துல அப்படியே நின்றுடுது, என்ன நடக்குதுன்னு புரியாது, அதுங்க அப்படி அப்படியே நின்று போச்சு. அதை பயன்படுத்தி கொண்டு தாரகனுடைய அந்த சேவகர்கள்லாம் சேர்ந்து அந்த பூதங்களை அடிச்சு அதுங்களை தும்சம் பண்ணி அதுங்களை பல பேரை இறக்கடிச்சிட்டாங்க. இப்போ முருகர் வந்து பார்த்தார், இவர் இவ்வளோ இது பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு வில்ல அம்பு எடுத்து அப்படி வளைக்கி ஒன்று விட்டாருங்க. எத்தனை மாயைகள் ரூபம் எடுத்திருந்தாலும் எல்லாம் மறைஞ்சு அவன் சுயரூபம் வெளிப்பட்டது. ஏன்னா முருகர் வந்து ஞானமே வடிவானவர், மாயைக்கு இவர்கிட்ட வேலை கிடையாது. அதனாலே இந்த முருகரை வழிபட்டால் நம்ம அந்த எங்க நம்ம வந்து மாட்டிப்போம்னு நம்மளுக்கு தெரியும் பாருங்க. ஒரு ஒரு ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது, ஏதோ ஒரு நம்ம தேவையில்லாத போறோம் அப்படின்னு நம்மளுக்குள்ளே உணர்த்தோம். அப்படி உணர்த்தும் போது டப்புன்னு நம்ம இவங்களை பிடிச்சிடணும்.
ஆண்டவனே நான் என்ன பண்றேன்னு தெரியல, ஏதோ செய்துன்னு இருக்கிறேன், அது வந்து எனக்கு என்னவோ தப்பா நடக்கிற மாதிரி தெரியுது, முருகா நீ தான் பார்த்துக்கணும், எதுவும் இடையூறு இல்லாத அதை என்னை கரெக்டாக கூட்டிட்டு வந்துரு அப்படின்னு நம்ம அவருக்கு அந்த நேரம் பிடிச்சிக்கணும். அவரை பிடிச்சிட்டா போதும், அந்த நடக்க போற இருக்கிற அந்த சம்பவத்திலிருந்து மீண்டுடலாம். அது ஆரம்பத்திலேயே நம்ம பிடிச்சிடணும். அதுதான் இவர் அந்த முருகன் வந்து அவர் அந்த இது போட்ட உடனே மொத்த மாயா ரூபங்களும் மறைஞ்சது, அவனுடைய சுயரூபம் தெரிஞ்சது. விட்டார் ஒரு அம்பு முருகன், டக்குன்னு சூரனுடைய தந்தங்கள் தெரிச்சது. இன்னொன்னு ஒரு அம்பு விட்டார், துதிக்கை கட்டாய் விழுந்தது. அவன் அலறிட்டான், என்னடா இது, நம்மளுக்கு இப்படி ஒரு சோதனை வருதே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. இதுவரையிலும் பயன்படுத்தலாமா ஒரு அஸ்திரம்? இறுதியா பண்ணுவாங்க, முடிஞ்சவரில் போராடுவாங்க. இவனும் எவ்வளவோ கடுமையா யுத்தம் பண்ணான், தாரகனும் கடுமையா யுத்தம் பண்ணான் முருகர்கிட்ட. எவ்வளவு பண்ணியும் அதனுடைய பலன் இல்லாத போயிடுச்சு. உடனே என்ன பண்ணா, யாருமே பயன்படுத்த மாட்டாங்க, கடைசியா நம்மளால இதுக்கப்புறம் முடியாது அப்படின்னும் போது ஒரு அஸ்திரம் பயன்படுத்துவாங்க. அது என்னன்னா சிவப்படையாகிய பசுபதாஸ்திரம். பசுபதாஸ்திரம்ன்றது கடுமையான ஒரு அஸ்திரம். அதை யார் ஏவுகிறார்களோ அவருக்கு முன்னாடி எந்த சக்தியும் செயல்படாது, எந்த ஒரு அம்பும் விட முடியாது, என்ன ஈடே கிடையாது. பசுபதாஸ்திரத்துக்கு ஈடே கிடையாது. அதுக்கு அதை எடுத்துட்டாங்கனாலே முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். எதிரி வந்து அவன் அழியறதே உறுதி. அதுதான் மகாபாரதத்துல அர்ஜுனன் வாங்கறதுக்கு கிருஷ்ணர் அனுப்புறார். அவனை அழிக்கணும்னா நீ பசுபதாஸ்திரம் வாங்கணும். யார் திருமால் சொல்லி அனுப்புறாரு, கிருஷ்ணர் சொல்லி அனுப்புறார். பசுபதாஸ்திரம் வாங்கின்னு வந்துரு அர்ஜுனா, நீ பசுபதாஸ்திரம் வாங்கின்னு வந்துரு, வந்துட்டுனா உன்னை வீழ்த்த யாருமே கிடையாது, நீ போ, நீ வாங்கணும்னு தெரிஞ்சாலே அவன் பாதி பேர் போருக்கே வரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டாரு. போறாரு நம்ம அர்ஜுனர். பசுபதாஸ்திரம் வாங்கணும்னா எளிமையாக வாங்க முடியாது, சிவன் மனம் குளிர்ந்து வரணும். சிவன் பசுபதா பசுபதி, பசுபதி யாரு? சிவபெருமான், அவருடைய அஸ்திரம் அது. பிரம்மாஸ்திரம் பிரம்மாவது, விஷ்ணு அஸ்திரம் மகாவிஷ்ணுது. இப்போ பசுபதாஸ்திரம்ன்றது சிவனுடையது. இதை வாங்கிக்கோ, ஈடு இணை கிடையாது, ஒன்று நீ வாங்கிட்டேன்னு தெரிஞ்சாலே அது ஒன்று பக்கம் வெற்றி உறுதி அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். இது மகாபாரதத்தில். வாங்கிறதுக்கு தான் கடுமையான பயிற்சி செய்கிறானே. வாங்கிறதுக்கு தவம் பண்ற போறதுக்கு ஒரு 6 மாசம் ட்ரைனிங். ஏன்னா அதுக்கான தவம் பண்ணணும்னா ஒற்றை காலில் நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டார். அவர் லேசில் வர வைக்க முடியாது, எதனா பண்ணணும், எதனா புதுசாக எதனா பண்ணாதான் அவர் ஓ அப்படின்னு இறங்கி வருவார். அப்படி வரணும்னா நம்ம என்ன பண்ணோம், ஒற்றை காலில் தவம் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டான். அதுக்கு முன்னாடி அவனுடைய குருநாதரை அழைத்து, நான் தவத்துக்கு போறதுனால எனக்கு பசி எடுக்கக்கூடாது, எனக்கு சாதாரண மனிதனாகிய எனக்கு பசி இருக்கும், உறக்கம் இருக்கும், அதெல்லாம் எனக்கு இல்லாத இருக்கணும் குருநாதர், எனக்கு ஒரு பயிற்சி சொல்லிக் கொடுங்கன்னு கேட்கும்போது அவருக்கான பயிற்சியை சொல்லி கொடுக்குறாங்க. அதை பயன்படுத்தி கொண்டு உணவுலிருந்து விடுபட்டார், உறக்கத்திலிருந்து விடுபட்டார். ஒற்றை காலில் நின்று நின்று பார்க்குறாரு, தடுங்கி தடுங்கி விழுறாரு. அப்புறம் குருநாதர்கிட்ட கேட்குறாரு, எப்படி நான் இது மாதிரி நிற்கணும், தவம் பண்ணணும், என்ன பண்ணணும் போது பிரதிஸ் விதி அப்படின்ற மந்திரத்தை பல கோடி தர ஜபம் பண்ணு, ஆட்டோமேட்டிக்காக நீ நின்றுடுவேன்னு சொல்றாரு. அந்த மந்திரத்தை உருவேத்தி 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 ஜபம் பண்ணி நின்று அதை ஒரு ஒரு இதெல்லாம் தவத்துக்கு வரதுக்கு முன்னாடி செய்துட்டு அதுக்கப்புறம் ஒற்றை காலில் வந்து அப்படி நின்னாங்க. சிவ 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 சிவ, வேற மந்திரமே இல்லை. கண்ணை மூடி அப்படியே நின்னான் ஒற்றை காலில். அப்படி கட்டப்பாறை அடிச்சா எப்படி நிற்கும் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல நின்னா அப்படியே நின்று சிவ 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 போது மந்திரம் அப்படியே போது, பரம்பொருளை நோக்கி அப்படியே மந்திரம் போது. தேவேந்திரன் நடுங்கிட்டான். யார் தவம் பண்ணாலும் இடையூறு தருவது யாருன்னா தேவேந்திரன். ஏன்னா நம்ம பதவிக்கு ஆப்போன்னு அவன் தவம் பண்றது நம்ம பதவிக்காக இருக்குமோ? தேவேந்திரன் பதவிக்கு யார் வேணாலும் மாறினே இருப்பாங்க. இப்ப தவம் பண்றவன் நல்லா பண்ணிட்டான்னா தூக்கி போட்டுருவாரு அவனை, அதுக்காக இருக்குமோ? அப்ப அவன் தவத்தை கலைக்கணும்னு சொல்லிட்டு வருண பகவான் அனுப்பணும். அடி மழை பொய்யுது, அர்ஜுன நிறுத்தலையே, இடி டம டம டமான்னு வந்து தலையில விழ வருது. இவர் கொடுக்குற அந்த சிவ சிவ சிவன்னாரு பாருங்க, அந்த மந்திரம் போய் அந்த இடியை அடிச்சு தூக்கி போயிடுச்சுங்க. அதனாலதான் சொல்றாங்க பெரியவங்க, இடி இடிச்சா அர்ஜுனா அர்ஜுனான்னு சொல்லுன்னுவாங்க பாருங்க. சொல்லுவாங்கல்ல பெரியவங்க, இடி இடிச்சா என்ன சொல்லு, அர்ஜுனான்னு சொல்லு. ஏன்னா அந்த இடி ரிட்டர்ன் போச்சான், எங்கேயும் நடந்ததில்லை சரித்திரம். அவனுடைய மந்திர வலிமை அது. அதனால இன்னைக்கு கூட நம்ம இடி இடிச்சதுன்னா அர்ஜுனான்னு சொன்னா அது நம்ம விழ வர இடி கூட நம்மளை தாண்டி போய் விழுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் கடுமையான தவம் பண்ணா பாம்பு ஏறுதான் முதுகுல, தெரியலைங்க அவருக்கு. அப்படி ஒரு தவத்துல இருந்தார் ஒற்றை காலில். கடுமையான தவம் பண்ணி அந்த பசுபதாஸ்திரம் எம்பெருமான் கிட்ட இருந்து வாங்கினார். அது வந்து மகாபாரத கதையில வரும். அப்படி ஒரு அஸ்திரம் இவரு யாரு, தாரகாசுரன் வச்சிருக்கிறான். அந்த அஸ்திரத்தை முருகனை நோக்கி அப்படி விடுகிறான். Murugar பார்த்தாரு. ஏன்னா அதுக்கு எதிராக எந்த இதுவும் பண்ண முடியாது, எந்த ஆயுதமும் தூக்க முடியாது. Murugar பார்த்தார். அப்படியே தன்னுடைய தந்தையை மனதில் நினைச்சார், சிவபெருமானை. வெற்றி பெறணும்னா அந்த தருணத்திலே தன்னுடைய குருவை நினைக்கணும், எப்படி ஏற்பட்டவனும். அந்த நேரத்துல அவர் தன்னுடைய தந்தையை அப்படியே நினைச்சார். 12 கரங்களில ஒரு கரத்தை அப்படி நீட்டினார். பசுபதாஸ்திரம் அப்படியே நேரா வந்து அவர் கையில நின்னுச்சு.
அது கச்சியப்பர் ஒரு பாட்டு சொல்லுவார். அவன் அதை விடுறான். விடும்பொழுது கந்தனும் அதனை கண்டு தந்தையை சிந்தையில் நினைந்து ஓர் செங்கை கொடு அத்தவம் அந்த பெரும் படையை அருளொடு பற்றினான் தந்தவன் வாங்கிய தன்மை என்னவே. கச்சியப்பர் பாட்டு, அருமையான பாடல் அது. என்ன சொல்றாரு? கந்தனும் அதனை கண்டு, எது பசுபதாஸ்திரம் வருதுன்னு கண்டு தந்தையை சிந்தையில் நினைந்து, அப்பாவை நினைக்கிறார் அந்த நேரத்துல, வணங்கி தந்தையை நினைக்கிறார். ஓர் செங்கை கொடு, 12 கைகளிலே ஒரு கையை அப்படி நீட்டி அந்த வெம்படையை, வருகின்ற அந்த வெம்படையை அருளோடு பற்றினாராம். பெருமானே அப்பா அப்படின்னு நினைச்சு அந்த வந்த பசுபதாஸ்திரம் பிடிச்ச சரித்திரம் கிடையாது இதுவரையிலும். அது வந்ததுன்னா காலி தான் பண்ணும். அவர் அப்பாவை நினைச்சதுனால வந்துதான் அப்படி வாங்கின அப்படின்னு அப்பா நினைச்சோடனே அதை வர அஸ்திரத்தை அப்படி பிடிச்சார். அதுக்கு என்ன சொல்றாருன்னா, தந்தவன் வாங்கிய தன்மை என்னவே. பசுபதாஸ்திரம் யாருது? சிவன். அவரு தான் கொடுத்தாரு, அவரே வாங்கிக்கிற மாதிரி ஆயிடுதான். பார்த்தான் தாரகன், என்னடா அவன் கொரியர் டெலிவரி பண்ண வாங்கின வந்த கொரியரை வாங்குற மாதிரி வாங்கிக்கிறானடா இதை. பார்த்தான், தெரிஞ்சிட்டான். பசுபதாஸ்திரத்தையே ஒருத்தன் வந்து பிடிக்கிறான்னா இவனை எதுவும் பண்ண முடியாது, நம்மளுக்கு சேஃபு, இங்கேருந்து ஓடி போய் கிரௌஞ்ச மலையில ஒளிஞ்சிக்கிறது தான் நம்மளுக்கு சேஃபு அப்படின்னு தெரிஞ்சுக்கினா நேரா அந்த இதுல இருந்து குதிச்சான், தேர்ல இருந்து குதிச்சான். முகம் பார்க்காம திரும்பி ஓடனான். ஓடி போய் கிரௌஞ்ச மலையில அப்படியே நுழைஞ்சு உள்ள போய் ஒளிந்து கொண்டான். Murugar பார்த்தார், இவன் வந்து கிரௌஞ்ச கிரியில போய் ஒளிந்து கொண்டான், இவனை என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு Murugar பார்க்கும்போது Murugar என்ன நினைக்கிறார், திரும்பி வேலாயுதத்தை பார்க்கிறார். வேலுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கந்தபுராணத்துல முதல் சீன். இப்போ வேலுக்கு வேலை கொடுக்குறார். நீ சென்று தாரகன் மார்பெனும் தடம் பெறும் வரையை கீண்டி, என்ன சொல்றாரு, நீ சென்று தாரகனுடைய மார்பெனும் வரையை கீண்டு கிரௌஞ்சத்தை பொடி பொடியாக்கி சென்று வா அப்படின்னார். சும்மா சர்ன்னு கிளம்புச்சு, சந்திராயணம் ராக்கெட்டுக்கு புறப்பட்ட மாதிரி. சாமி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு, நீ போய் தாரகனை கொய்து கிரௌஞ்சத்தை உடைத்து திரும்பி வா அப்படின்னாரு பாருங்க. அவர் சொன்ன உடனே டக்குன்னு அப்படியே வேலு புறப்பட்டுச்சு, நேரா போச்சு. தாரகாசுரன் மார்புல அடிச்சு அந்த தடம் மார்பு அப்படி ரெண்டா பொளந்துச்சான்.
பொளந்தது, நேராக போச்சு. கிரௌஞ்சகிரி மலையை பொடி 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 ஆக்குச்சு. அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு வெடிச்சு நேராக வந்தது. தாரகாசுரன் ஆ அப்படின்னா முடிஞ்சு. பெரிய மாமிச மலை அவன் அப்படியே மாறு பொளந்து தலை துண்டாகி அப்படியே விழுந்தான், பூமியில விழுந்தான். இந்த வேல்ல எப்படி இருந்ததான், தாரகாசுரன் மார்புல வேல் போனதுனால வேல் ஃபுல்லா ரத்தம். கிரௌஞ்சகிரியை கொடிந்துன்னு சொல்லிட்டார். ரெண்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. ஒன்று, போய் நீ தாரகனை மார்பை பொளந்து நீ போய் கிரௌஞ்சகிரியை வேலையை முடியினாரு. இப்போ இங்கிருந்து தாரகாசுரனை போய் அடிச்சு வேல் ஃபுல்லா ரத்தம். அந்த வேல் வந்து மலையை உடைக்குது, கிரௌஞ்சகிரியை தூள் தூள் தூளாக்குது. அந்த மலையிலிருந்து விழுந்த அந்த துகள்கள் எல்லாம் இப்போ வேல் மேல இருந்தான். அது எப்படி இருந்தான் பார்க்கறதுக்குன்னா, வீரமும் புகழும் போன்றிருந்தான். ரத்தம் வந்து வீரத்துக்கு அடையாளமாகவும், இந்த மலையை உடைச்சதுடைய அந்த துகள் அது மேல பட்டது புகழுக்கு அடையாளமாகவும் இருந்தான். அப்படியே வேல் போச்சு. நேரா இந்த Murugar கொடுத்த இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை முடிச்சுது. நேரா போய் ஆகாய கங்கையில நீராடி அப்படி ஒரு சுத்து சுத்தி மறுபடியும் அந்த இடத்துல வந்தது. இந்த வீரவாகு மற்றும் அவருடைய தம்பிமார்களை பார்த்தது. எல்லாரும் மயக்கத்திலிருந்து தெளிந்தார்கள். அத்தனை பேரும் வேலை அப்படி ஒரு நமஸ்காரம் பண்ணாங்க. வேல் ஒன்றும் பண்ணல, அப்படி வந்து நின்னுது. மயக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் அப்படியே தெளிவடைந்தார்கள். வேலை வழிபட்டால் மாயைகள் நீங்கும். அதுதான் வேலை வணங்குவதே வேலையாக இருக்கணும். அது என்ன பண்ணாரு, அந்த வேல் வந்து மறுபடியும் அப்படி வந்து Murugar பக்கத்துல வந்து நின்னுச்சு. சொன்ன வேலையை முடிச்சிட்ட முருகா, நீ சொன்ன மாதிரி தாரகனை கொடிந்து கிரௌஞ்சகிரியை பிளந்து வீரவாகு மற்றும் உள்ளிட்ட தேவர்களை எழுப்பி உன் அருகிலே வந்துட்டேன் அப்படின்னு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது. Murugar அப்படி செல்லமா அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி வந்து அந்த வேல் வந்து நின்றுடுது. எல்லாரும் பார்க்குறாங்க, எவ்வளோ பெரிய வேலையை செய்துட்டு வந்து ஒன்றுமே இல்லாத அப்படியே வந்து வேல் நின்றுச்சு. Murugar அதாவது இந்த ஆயுதம் மட்டும்தான் அந்த சிறப்பு, மற்ற எதுவுமே அப்படி இல்லை. போச்சுன்னா போய் வேலையை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வந்து ரிப்போர்ட் பண்ணும். வேல் வாங்கினார், அதுதான் விட்டு வேலையை செய்துட்டு நின்றுடலை, அது திரும்பி வந்து அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுது, நான் இது மாதிரி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி Murugar கையில் வந்து நின்னுது. அத்தனை பேரும் பார்த்தார்கள். அப்படியே ஆரவாரத்தில் ஒன்றும் புரியல அப்படின்னு பார்க்குறாங்க. யாரு? திருமாலும் பிரம்மாவும் தாரகாசுரன் போயிட்டானா? தாரகாசுரன் செத்து கிடக்குறான்டா. ஆடினார்கள், பாடினார்கள், குதித்தார்கள், அங்கவஸ்திரத்தை தூக்கி விட்டார்கள், அஸ்திரத்தை தூக்கி விட்டார்கள், கழுத்துல இருந்த மாலையை தூக்கி விட்டார்கள், அப்படியே தெரிச்சு விளையாடுறார்கள். ஒன்றும் புரியல. முருகனுடைய செயலை கண்டு நடுநடுங்கிட்டார்கள். இதுவரையிலும் அவரை குழந்தைன்னு நினைச்சிருந்தாங்க. இவங்களே கூட இருக்கும்போது இவரை நம்பி வந்துட்டோமே, இவர் தாரகனை வெல்றாரா பார்ப்போம், இல்லைன்னு வச்சுங்க ஒரு 2 நாள் லீவில் இருந்த சூரனே ஏதோ ஒரு வேலையா போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சூரங்கிட்ட போய் சேர்ந்துடலான்ட்டு இவங்க இருந்தாங்க. தாரகனை இவங்க போட்டு தள்ளுறாங்க பாருங்க. அப்போதான் இவங்களுக்கே தெரியுதா, முருகர் சிவனுடைய அம்சம்தான் அப்படின்னு நினைச்சு தெளிவடைந்தார்கள். மேலும் என்ன நடக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து வரும் நிகழ்ச்சியில சிந்திப்போம்.